ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். வணக்கம், நமஸ்கார். Welcome back to Saha Saranaagathi.
Parameshwari Jaya Durga Jagadeeswari Jagadamba Parameshwari Jaya Durga Jagadeeswari Jagadamba Hey Mata Vishwamohini Devi Jagadamba Hey Mata Vishwamohini Devi Jagadamba. Durga அப்படின்னு சொன்னாலும், காமாட்சி அப்படின்னு சொன்னாலும், மீனாட்சின்னு சொன்னாலும், கருமாரின்னு சொன்னாலும், உருமாறின்னு சொன்னாலும், வேறு வேறு பேரில் கூப்பிட்டாலும் நம்மளுக்கு பயம் அப்படின்னு ஒன்று இல்லாமல் இருக்கிறதுக்கு, மாயா அதுலேருந்து நம்மளை விடுபடுறதுக்கு நம்ம கருமாரியம்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவி மந்திரில் தான் இருக்கோம் நம்ம. இது டெல்லியில் இருக்குது தேவி கருமாரியம்மன் கோவில். இந்த கோவிலை பற்றிய டீட்டெயில் வீடியோ, அதோட டெம்பிள் ஹிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய எப்போ ஆரம்பித்தாங்க, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த கோவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அதாவது 2025 ஜனவரி மாதமோ இல்லை பிப்ரவரி மாதமோ இது வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாருமே பொறுப்பாக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே என்னென்ன வேலை முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலை நடந்துட்டுருக்கு எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகிறது. இந்த டெம்பிள் ஹிஸ்ட்ரியோட வீடியோவை நம்ம வந்து 3-4 எபிசோட்ஸாக கொடுக்க போகிறோம். So those who are in Delhi, special request to all of you, எல்லாருமே இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவிலில் என்னென்ன மாதிரி நடக்கிறது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா இங்கே கோவிலில் இன்வால்வ் இருக்கக்கூடிய பக்தர்கள், தெய்வத்தை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பக்தர்கள் தான். அப்படி இருக்கிறச்சே இந்த பக்தர்களுக்கெல்லாம் இங்கே என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்த்தா ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குது. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. Stay connected for the full video. Radhe Krishna.
அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் தர்ம சன்ஸ்தா, உத்தரவேத பூமி, E block, JJ colony, Khyaala, Pudhu Delhi 18. Kanchi Kamakoti Peetham Jagadguru Sri சங்கராச்சாரியார் சுவாமிகளின் ஆசிகள் மற்றும் அனுகூலத்துடன் நடைபெறும் கும்பாபிஷேக திருப்பணி கைங்கரிய பத்திரிகை. சுமார் 55 ஆண்டுகளாக உத்தரவேத பூமியாம் கியாலாவில் குலுவிருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவதோடு அருட்பார்வையால் அள்ளித்தரும் அன்னையின் திருக்கோவில் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் தொடர்பாக நம் ஆலய திருப்பணி சுமார் 1 கோடி மதிப்புடன் கட்டுமான திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. ராமபிரான், சீதா பிராட்டியார், இலக்குமணன், ஹனுமன் திருவுருவச் சிலைகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. தன்வந்திரி, விநாயகர், முருகப்பெருமானுக்கு புதிய தனிச்சன்னதிகளும் அமைக்கப்படவுள்ளன.
ஆலயத்தை விரிவுபடுத்தி தமிழ்நாட்டு பாணியில் அர்த்த மண்டபம், புதுப்பொலிவுடையதாக யாளிகள், கற்சிற்பங்கள் அமைந்த தூண்களுடன் காண்பவர் கண்கவரும் வகையில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தின் சிலைகள் பழுதுபட்டுள்ளபடியால் அவற்றை புதிதாக அமைக்கவும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தென்னிந்திய மரபுப்படி 7 கன்னியர்கள் சிலைகளும் பரிவார தெய்வ திருவுருவச் சிலைகளும் நேர்த்தியான முறையில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அன்னையின் திருவிளையாடல்களோ சொல்லில் அடங்காதது. வேண்டும் பக்தர்கள் கனவில் சென்று காட்சி கொடுத்து மறுநாள் காலை ஆலயத்தில் வந்தவருக்கு கனவில் கண்ட ஆடை அலங்காரத்துடன் காட்சி அளிப்பதோடு தான் அணிந்திருக்கும் மாலைகள் அசைத்து வரமருளும் காட்சி கண்ணை விட்டு அகலா நிகழ்வாகும். ஒருமுறை பிள்ளை வரம் வேண்டி பெற்ற குழந்தை இறந்துவிட்டது என மருத்துவர் உறுதியளித்தும் மாறா பக்தியுடன் தாய் அன்னையின் அருளால் கிடைத்த செல்வம் இறந்திருக்காது என உறுதி கொண்டு அக்குழந்தையை ஏந்தி கொண்டு ஆதிசக்தி சன்னதி முன்பு அழுது அரற்றி குழந்தையின் உயிர் பிச்சை தரும்படி மன்றாட குருக்கள் மாமா அன்னையின் அபிஷேக நீரை குழந்தையின் முகத்தில் தெளிக்க சிலிர்த்த நிலையில் கை கால் அசைத்து குழந்தை உயிர் பெற்றது. அழத் தொடங்கியதை கண்ட பெற்றோரின் ஆனந்த கண்ணீரை கண்டவர்கள் நெஞ்சுருகிய காட்சி மறக்க முடியாதது. 2 நாகங்கள் அனைவரும் காணும் வண்ணம் அன்னையின் கருவறைக்குள் ஊர்ந்து வந்து அன்னையின் திருமுடி மேல் படமெடுத்து ஆடிய காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். புற்றுக்குள் புகுந்த காட்சியும் பரவசமெய்த வைத்தன. சமீபத்திலும் நாகம் உரித்த சட்டை நம் தோட்டத்திலும் கிடைக்கப் பெற்றது. நாக வடிவில் அன்னை ஆலயத்தில் சுற்றி வந்து அனைவருக்கும் அருள் பார்வை செலுத்துவதை உணர முடிகிறது. தான் கண்கூடாக காட்சியளிக்க காத்திருப்பதாக சொல்லாமல் சொல்கிறாளோ நம் அன்னை. அது மட்டுமா, எத்தனையோ பக்தர்களுக்கு வேலை கிடைக்கவும், இல்லத்தில் திருமணம் கைகூடவும், நோய்கள் தீரவும், மனக்கவலைகள் நீங்கி வாழ்வில் வசந்தம் காணவும் அள்ளித்தரும் அன்னையின் ஆலய திருப்பணிக்கு உதவியும் உரு பொருள் கொடுத்தும் உதவுவது புண்ணிய செயலாகும். சுமார் 55 லட்சம் கடனுடன் தில்லி வந்த பக்தர் ஒருவரின் மீளா துயர் துடைத்து இன்று 3 கோடி அளவில் சொத்துக்கு அதிபதியாக்கியதோடு தன்னுடைய உண்மை தொண்டனாகவும் தன் ஆலயத்தில் அறங்காவலருள் ஒருவராகவும் கொண்டு அவர் மூலம் திருத்தொண்டுகள் புரியச் செய்து பலர் புகழ வாழ வைக்கும் அன்னையின் அருட்கடலை என்னவென்பது.
வழக்குகளை தீர்த்து வைக்கும் அன்னையின் அருளோ கொஞ்சமல்ல. திருமண தடை எதுவானாலும் தீர்த்து வைக்கும் அன்னையின் திருக்கண் பார்வை பெற்று புது மன தம்பதியராய் பொன்னடி வணங்கியோர் பலர். வடநாட்டவர்க்கும் குறை தீர்த்து அருளை எந்நாட்டவர்க்கும் வாரி வழங்கும் வள்ளல் தன்மையை என்னென்று சொல்வது? நினைத்ததை முடித்து வைக்கும் விமலையின் அருள் பெற வாரி வழங்குவீர். நிதியாகவோ உழைப்பாகவோ எவ்விதத்திலும் உதவிகள் புரிந்து அன்னையின் ஆலய கும்பாபிஷேகம் விரைவில் சீருடனும் சிறப்புடனும் நடைபெற தங்களாலான உதவிகள் செய்து அன்னையின் அருள் பெறுவதோடு ராமர் தன்வந்திரி சன்னதிகளும் சிறப்பாக நிர்மாணிக்க கேட்டுக்கொள்கிறோம். கோவிலோட டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதில் அவங்களோட பத்திரிகையும் பகிர்ந்திருக்கோம். Take care.
இது கோவிலோட என்ட்ரன்ஸ், அதாவது மெயின் ஆர்ச் சொல்லுவோம் இல்லையா, அது இப்படி இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இதை தாண்டி உள்ளே போனோம்னா கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த கோவிலுக்கு மொத்தம் 5 என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த 5 என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு இந்த நம்ம ரெடியாக இருக்குது. இப்போ கோயில் கோபுரம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். இதுதான் என்ட்ரன்ஸு. கணபதி, இந்த பக்கம் வந்து முருகன். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் தான் லாஸ்ட் வெள்ளினா கூட இந்த தடவை கூட்டம் நிறையவே இருந்தது. ராகுகால பூஜை நடந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம தேவி கருமாரியம்மன் கோவில், திருக்கோவில்னு சொல்லக்கூடிய திலக் நகர் புதுடெல்லியில் இருக்க வீடியோஸ்க்கு வந்திருக்கோம். கொடிமரம், பலிபீடம். நுழைஞ்ச உடனே இந்த சைடில் வந்து நம்மளுக்கு துவார பாலகர்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் we have மகா கணபதியோட அப்கமிங் டெம்பிள் இருக்குது, சன்னதி. அதே மாதிரி அந்த சைடில் பக்கச்சு முருகனோட சன்னதி. சுவாமி கோயிலோட பிரதட்சணமாக வருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த 2 மரம் இருக்க அதை பார்த்து நம்ம அதிசயமாக கேட்டோம், என்னடா அது ஸ்தல விருட்சம்னு ஒன்று தானே சொல்லுவாங்கன்னு. இல்லை, இந்த 2 மரத்துக்கும் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. வேப்ப மரம் ஒன்று, ஆலமரம் ஒன்று. ஸோ இதை ஒட்டி இதில் இருக்கக்கூடிய அசோசியேட்டட் ஸ்டோரிஸும் நிறையா இருக்குது, அதையும் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆதி தேவி பிரதிஷ்டை பண்ணணும். கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற கோயிலுங்கிறதுனால பண்ணிட்டு இருக்காங்க, வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி தெரியாது. சிவன், நந்தி, அதுக்கப்புறம் we have Ganapathi and Subramaniar அங்கே வைக்கக்கூடிய பிரதிஷ்டை பண்ண வேண்டிய தெய்வங்கள். ஆதி தேவின்னு சொல்லக்கூடிய மெயின் தேவதா இங்கே கால பைரவர், ஒரு கணபதி வந்து ஆலமரத்தில் இருப்பார், ஒரு கணபதி வந்து சன்னதியில் இருப்பார். இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சப்த கன்னிகளோட இது வரணும். இப்போ சத்திக்கு பரிகார தெய்வங்கள்லாம் வச்சுருக்காங்க. வேலை நடந்துட்டு இருக்க இடம் அது. இது தட்சிணாமூர்த்தியோடது டெம்ப்ரரி. இங்கே இருக்கிற புத்து வந்து ரொம்ப விசேஷமாக வந்து பாலபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க பக்தர்கள். அது ஒருத்தருக்கும் அவங்களோட பிலீஃப் பண்ணி நிறையா ஸ்டோரிஸ் இருக்குது. காகபுஜண்டரோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்தலம். இன்னும் அங்கே வந்து நாகத்தோட மூமெண்ட் இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்கிற பக்தர்கள்லாம் இருக்காங்க. இதில் சிறப்பு என்னென்னா, யார் வேணால் வந்து அபிஷேகம் பண்ணலாம். இங்கெல்லாம் வேலை நடக்கிறது. இந்த கோயிலில் கைங்கரியம் பண்ண மெயின் ஸ்தபதி அவருடைய ஃபோட்டோஸ் தான் போட்டிருக்கோம் நம்ம. அதுவும் வந்துட்டுருக்கு, அந்த டீட்டெயில்ஸும் வந்துட்டுருக்கு. என்னென்ன சிலை எங்கெங்கே வருது அப்படிங்கிற மேப்பும் நம்ம கொடுத்துருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸையும் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே ரெடியாக இருக்கக்கூடிய சன்னதி அப்படின்னு சொல்கிறச்சே ஆஞ்சநேயரோட சன்னதி இருக்குது. எவ்ரி மந்த் மூல நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே அபிஷேகம் அண்ட் ஆராதனைலாம் பண்ணிகிட்டு இருக்கா. அதை தவிர்த்து மார்கழி மாதம் மூல நட்சத்திரம், அது அனுமாரோட ஜெயந்தின்னு சொல்லுவோம், அனுமர் ஜெயந்தி. அதுக்கு சிறப்பு விசேஷங்களாக பூஜைகள் நடக்கின்றன. இதுக்கப்புறம் we have காலபைரவருக்கும் ஒரு இது இருக்குது. அப்புறம் நவகிரகத்துக்கு தனியாக சன்னதி இருக்குது. எல்லாருமே வந்து இந்த கோயிலில் அதிக அளவில் நவகிரகத்துக்கு விசேஷமாக பெயர்ச்சி டயத்தில் குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, கேது இதெல்லாம் இருக்கிறச்சே நிறைய அபிஷேகங்கள்லாம் பண்ணுறாங்க. என்னென்ன அபிஷேகம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி பூஜைகள் நடக்கிறது, அதுக்கு அடுத்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.